தவறான பொருளாதார கொள்கைகள் தான் இன்றைக்கு இந்தியா இந்த நிலைக்கு வந்திருக்கிறது. மோடியும் அவரது நண்பர்களும் கொள்ளையடிப்பதற்காக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, மக்களுக்கான ஆட்சி அல்ல. இந்தியா இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது, அழிவின் விளிம்புக்கு வந்தே விட்டது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அமெரிக்க அரசின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் கடும் பாதிப்புக்குள்ளான திருப்பூர் உள்ளிட்ட தமிழகத்தின் தொழில் நகரங்களை சீரழிக்கிற மதவாத, இனவாத, மக்கள் விரோத ஒன்றிய பிஜேபி அரசை கண்டித்து நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சரும் இணை பொதுச் செயலாளருமான எனது அருமை நண்பர் ராஜா அவர்களே, இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற முன்னாள் தமிழ்நாடு அமைச்சர், இந்த மண்டலத்தின் பொறுப்பாளர் நண்பர் செந்தில் பாலாஜி அவர்களே, காலக்குறைவின் காரணமாக நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய முன்னணி தலைவர்களே, இந்தியா கூட்டணி நிர்வாகிகளே, பெருமைக்குரிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் எனது அன்பினையும் வணக்கத்தையும் முதலிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அருமை சகோதரர் தளபதியுடைய வேண்டுகோளின் அடிப்படையிலும் தமிழ் திருநாட்டுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டிய கடமையிலும் இருக்கிற இந்தியா கூட்டணியின் சார்பில் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்னாலே கருத்துரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பல்வேறு கட்சி தலைவர்களும் நண்பர்களும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நிலைப்பாடுகளை மிக தெளிவாக இங்கே வலியுறுத்தி சென்றிருக்கிறார்கள்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நிகழ வேண்டிய காரணம், இந்தியாவில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் இந்த நாட்டுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற பாஜக அரசும் பாஜக அரசின் பிரதமரும் மாண்புமிகு மோடி அவர்களுடைய தவறான புரிதல், தவறான சர்வதேச கொள்கைகள், தவறான பொருளாதார கொள்கைகள் தான் இன்றைக்கு இந்தியா இந்த நிலைக்கு வந்திருக்கிறது. நண்பர் ராஜா உள்ளிட்ட நம்முடைய மத்திய அரசில் அங்கம் பெற்றிருந்த அமைச்சர் பெருமக்கள் ஏற்கனவே இந்தியா கூட்டணியின் தலைமையில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி கடந்த காலங்களில் இந்தியாவை வழிநடத்திய விதங்களை நாம் மறந்திருக்க முடியாது, மறக்கவும் கூடாது. காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி இருந்தாலும் இந்தியாவின் ஒருமைப்பாட்டை, இந்தியாவின் ஜனநாயகத்தை, இந்தியாவின் மதச்சார்பு கொள்கைகளை நாம் வலியுறுத்தியும் வரவேற்றும் ஒரு காலம் தவறு நடக்காமல் பார்த்துக் கொண்ட பெருமை இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு உண்டு. பத்தாண்டுகள் மத்தியிலே காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி அரசு அங்கே நடைபெற்றது. நாம் நம்முடைய மக்களுக்கான அரசை ஜனநாயக கடமைகள் தவறாமல் நடத்தி வந்தோம். நண்பர் தொல் திருமா அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள், டாக்டர் மன்மோகன் சிங் அரசில் நண்பர் ராஜா மிக முக்கியமான துறை அமைச்சராக செயல்பட்டார்கள். தமிழகத்தின் பல தலைவர்கள் அங்கே பொறுப்பேற்றிருந்தார்கள். தலைவர் கலைஞருடைய ஒத்துழைப்போடும் வழிகாட்டோடும் ஆட்சி அங்கே நடந்தது. நம்முடைய ஆட்சியின் காலத்தில் பெட்ரோல் விலை, டீசல் விலை என்னவென்று நண்பர் திருமா குறிப்பிட்டதை நான் வரவேற்கிறேன். நம்மால் நூறு ரூபாய்க்கு நூறு சதவீத பொருள்களுக்கு வாங்கிய விலை இன்றைக்கு நாற்பது ரூபாய்க்கு தனியாருக்கு போகிறது என்பதை குறிப்பிட்டார்கள். இன்றைக்கு பிரச்சனைக்கு முக்கியமான காரணமே மோடியும் அவரது நண்பர்களும் கொள்ளையடிப்பதற்காக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, மக்களுக்கான ஆட்சி அல்ல.
இன்றைக்கு திருப்பூருக்கு வந்திருக்கிற பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற பிரச்சனை, இந்தியாவுக்கு வந்திருக்கிற பிரச்சனை என்னவென்றால், தனி மனிதர்களுக்காக ஒரு ஆட்சி நடக்க வேண்டுமா அல்லது மக்களுக்கு ஆட்சி வேண்டுமா என்பதுதான் நம்முடைய இருக்கிற கேள்வி. இந்தியாவிலே கடந்த பத்தாண்டுகளில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், மத்திய அரசாங்கத்தின் நிறுவனம் இந்தியாவில் ஏழு லட்சம் கோடியை நடுவண் அரசு ஒரு நன்கு பணக்காரர்களுக்காக தள்ளுபடி செய்திருக்கிற கொடுமையை பார்த்திருக்கிறோம். கடந்த பத்தாண்டுகளில் இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாயை இருபத்தி லட்சம் கோடி ரூபாயை இரண்டே இரண்டு தனி மனிதர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதற்கு இந்த அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்ற வருத்தத்தை பதிவிட வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்தியாவிற்கு ஜனநாயகத்தை வழங்கிய நாம் இன்றைக்கு அது கேள்விக்குறியாக மாறிவிட்ட கொடுமையை பார்க்கிறோம். இங்கே நண்பர்கள் சுப்பராயன் அவர்களும் மற்றும் குறிப்பிட்டார்கள், ஏற்கனவே இருக்கிற பதினாறு சதவீதம் போக கூடுதலாக ஐம்பது சதவீதம் வரி விதித்தால் இந்த திருப்பூர் தொழில் நலிவடைகிறது, ஏற்றுமதி செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த பின்னலாடை தொழில் மட்டுமின்றி, இங்கே இருக்கிற இறால் தொழில் மட்டுமின்றி, தோல் தொழில் மட்டுமின்றி இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கு சவால் கேள்விக்குறியாக மாறுகிற கொடுமை இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பொருளாதார தாழ்வால் விளைவால் கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழப்பை ஏற்க வேண்டிய ஒரு கொடுமை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாத மத்திய அரசு, பிஜேபி அரசு கண்டித்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு இருபது நாட்களுக்கு முன்னாலேயே ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் மத்திய அரசு என்னென்ன செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இங்கே இந்த மக்களுக்கு ஏற்படுகிற துன்பத்திலிருந்து மீட்பதற்கு வழிகளை அங்கே சொல்லியிருக்கிறார்கள். நல்ல அரசு என்பது இதைத்தான் சொல்ல முடியும். ஒரு மாநில முதல்வர் எடுக்கிற முடிவுகள், எதிர்பார்க்கிற எதிர்பார்க்கிற எண்ணங்கள் ஒரு மத்திய அரசுக்கு, மத்தியில ஆளும் அரசுக்கு வரவில்லை என்ற வருத்தம் தான் இன்றைக்கு முன்னே இருக்கிற பிரச்சனை. இன்றைக்கு தமிழக முதல்வர் எழுதிய கடிதத்திற்கு பதில் வந்திருக்குமானால், நடவடிக்கை எடுத்திருக்குமானால் இன்றைக்கு நம்முடைய உற்பத்தி நடைபெற்றிருக்காது. நம்முடைய நிறுவனங்கள் இன்றைக்கு நிற்பதற்கான காரணங்களுக்கு ஆளாகாது. மாறாக இங்கே தொழில் வளர்ச்சி தொடர்ந்து இயங்கும். அதற்கான வாய்ப்புகளை மத்திய அரசு தான் செய்ய முடியும்.
மத்திய அரசுடைய கடமை அதுவாக இருக்க முடியும். மோடி அவர்கள் இணக்கமான சூழ்நிலையில் சரியான பார்வை இல்லாத காரணத்தால் ஒரு பக்கம் ட்ரம்ப் என்றும் மறுபக்கம் வேறு என்று அலைந்து கொண்டிருக்கிற அவருக்கு இன்றைக்கு திக்கு தெரியாத காட்டில் தேய்த்துக் கொண்டிருக்கிற நிலைக்கு வந்து விட்டார். அதற்கு ஒரே வழி நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் தெரிவித்திருக்கிற கருத்துக்களை உடனடியாக நீங்கள் ஏற்க வேண்டும். இங்கே நடக்கிற இந்த தொழில் மீண்டும் தொடர்ந்து நடப்பதற்கு ஆன வழிகளிலே அவர்களுக்கு மானியம் வழங்க வேண்டும். மீண்டும் ஸ்கீம் வர வேண்டும். இங்கே இருக்கிற தொழில் தொழிலாளர்கள் முன்னேற்றத்திற்காக மறு கட்டமைப்புகளை உடனே அறிவிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் மத்திய அரசு வர வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் நான் கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். இங்கே ஒன்றை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. அழிவின் விளிம்புக்கு வந்தே விட்டது. அதற்கு காரணம் மத்திய அரசின் சமூக பொருளாதார கொள்கையில் வீழ்ந்துவிட்ட காரணத்தால், சரியான பார்வை இல்லாத காரணத்தால் அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மத்திய அரசை வழிநடத்துகிற மோடி மாற வேண்டும். அன்பு தலைவர், இந்தியாவின் எதிர்கட்சி தலைவர் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ச்சியாக இந்தியாவுடைய பொருளாதார கொள்கைகளையும் இந்தியாவுடைய வெளிநாட்டு கொள்கைகளையும் தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். நீங்கள் இந்த நாட்டு மக்களுக்கான கொள்கையை வழிவகுக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் விளக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகளை பற்றி தமிழக முதல்வர் எழுதிய கடிதம், தமிழ்நாட்டு பிரச்சனைகள், இந்திய பிரச்சனைகளை இந்திய தேசிய காங்கிரஸ் முழுமையாக மக்களுக்காக நின்று போராடும். தலைவர் ராகுல் காந்தியும் தலைவர் கார்கே அவர்களும் தமிழக முதல்வருடைய கரங்களை வலுப்படுத்துவார்கள், தமிழ்நாட்டு மக்கள் கரங்களை வலுப்படுத்துவார்கள். இந்த போராட்டம் வெல்வதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் உங்களோடு இருக்கும் என்ற நம்பிக்கையை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, ஜெய் ஹிந்த்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.